இன்றைக்கி சண்டேங்க. இன்றைக்கி அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்கள் அனைவருக்கும். இப்போ எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னாக்கா, நான் வந்து அந்த பக்கம் தும்கூர் ரோடு ஜாலியலி கிராஸ் பிளேயர் மேலே போயிட்டுருக்கேன். டூ வீலர் தான் போயிட்டுருக்கேன். டூ வீலர் தான் பயணிக்கிறோம். ஸோ டிராஃபிக்கு இன்றைக்கி சண்டே கூட சரியான டிராஃபிக்காக இருக்குது பாருங்களேன். ஆ மற்ற நாளோட இன்றைக்கி சண்டே தான் ஏகப்பட்ட கூட்டமாக இருக்கும் பொழுது என்ன காரணம் தெரில. பிளேயர் மேலேயே அது மாதிரி டிராஃபிக்காக இருக்குது. கீழே தான் டிராஃபிக்காக இருக்குது. நம்ம டூ வீலர் தான் போயிட்டுருக்கோம். சரி மேலே போகலாம்னு சொல்லி தான் வந்தேன். ஓ உங்கள் இதில் லாரி ஒன்று நிற்கிதுங்க. அந்த லாரிக்காக தாங்க இவ்வளோ டிராஃபிக்கு. எங்கள் அப்பா வாங்க பார்ப்போம். இங்கே ஏதோ ஒரு லாரி நிற்கிதுங்க. அந்த லாரிக்காக தாங்க இவ்வளோ டிராஃபிக்கு. வண்டிகளோட நிலைமை இது தாங்க. டீசல் தான் வண்டி ஓடிட்டுருக்கோம். டீசல் தான் நின்றுடும். ஓடனா வண்டி நின்னா நொண்டின்ற மாதிரி அது மாதிரி ஆகிடுதுங்க வண்டியோட கதை. அதுக்குள்ளேயோ வீடியோ எடுத்துக்கும் போது ஏதோ கால் வேறு வந்துருச்சுங்க. என்ன பண்ணுறது? டிராஃபிக் இன்னைக்கு கூட பாருங்கள், சண்டேல எப்படி போயிட்டுருக்கு பாருங்கள் வண்டிங்க. அடேங்க அப்பா. இதாங்க ஐக்காவோட இது ஷோரூமுங்க இருக்கு பாருங்கள் ரைட்டில். பார்க்காத இருந்தால் பாருங்கள், ஐக்கா ஐக்கான்ட்டு. சரி வாங்க, நம்ம இப்போ வந்து கீழே ஃப்ளைஓவர்லேருந்து கீழே இறங்கி மெயின் ரோடு இப்போ டச் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு மேலே வந்து ஒரு கையில் கேமரா பிடிச்சி ஒரு கையில் வண்டி ஓட்ட முடியாது, சரியா? அப்படியே நிதானமாக இப்போ கேமரா முடிச்சுட்டு அப்படியே நம்ம பயணம் தொடருவோம். அப்படியே உங்களுக்கு அந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய பதிவு உங்களுக்கு வரும். ஓகே வாங்க அப்படியே பயணிப்போம். முன்னாடி எப்படி இருக்கு பார்ப்போம் வாங்க. அப்படியே போயிட்டுருங்க வண்டிங்கெல்லாம். ஆ இன்றைக்கி சனிக்கிழமை வேறு இல்லையா? சனிக்கிழமை கூட்டம், வெளியூருக்கு போகிறவங்க வரவங்க எல்லாமே இருப்பாங்க. கூட்டம் அளவுனத்து கூட்டமாக போகுது. வாங்க அப்படியே பார்ப்போம். அதுதாங்க அப்படியே பிடிச்சிட்டு அடட நம்ம டூ வீலர் போகிற பாதியில் காரு பாதியில் வந்துட்டு வாங்க. சரி அப்படியே பயணிச்சிடுவோம் வாங்க. அது வண்டி பின்னாடியே போயிடலாம் வாங்க. டூ வீலருக்கு ஒன்றும் கிடையாது இல்லையா, டோல்கள் ஒன்றும் இல்லை தானே. அப்படியே பயணிப்போம் வாங்களேன், பயணிக்கலாம். இது வந்து ஓப்பனாக தான் இருக்குது, பேரிகார்டு கீழே வரல. அப்படியே மூவ் பண்ணி போயிடுவாங்களே. அப்பா போயிட்டு வாங்க, தாண்டியாச்சு. எவனோ பின்னாடி கத்துறான் கத்துறான் கரும்பி போகிறான் வாங்க. இது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து மெட்ரோ பிளேயருங்க. அது மெட்ரோ ட்ரெயினோட பிளேயர் மேலே இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? அதுதான். எங்கள் அப்பா சைடில் போயிடுவோமா? நடுப்புறவே போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே முதல்ல சைடுக்கு போயிடலாம் வாங்க. ஓகே நண்பர்களே, நம்ம பதிவு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் கண்டிப்பாக இந்த டிராஃபிக் பதிவை ஒரு சின்ன ஒரு டிராஃபிக் டூர் பதிவாக போட்டிருக்கேன், பாருங்கள். பார்த்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க. வாங்க மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களுடன் உங்கள் நண்பன் நைன் ஃபோர் சிக்ஸ் எயிட்.